ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இப்பொழுது உன்னிடம் மிக முக்கியமான செய்தியை கூறவே நான் இங்கு வந்திருக்கின்றேன். நேற்று இரவு உன்னுடைய துணை துடிதுடித்து போனார் தங்கமே. ஏனென்றுதானே கேட்கின்றாய்? இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். நீ உன்னுடைய துணையை பிரிந்து வந்துவிட்டாய். ஆனால் அவர் அதை மறக்க முடியாமல் இன்னும் உன்னை நினைத்து துடிதுடித்து கொண்டு இருக்கின்றார். அவருடைய மனமும் நெஞ்சமும் மிகவும் பதறிப்போய் விரைவில் உன்னை தேடி வர வேண்டும் என்று மன குழப்பத்திலும் மன வருத்தத்திலும் மிகவும் இருந்தார். அதனால் அந்த வலி தாங்க முடியாமல் அவர் கண்ணீர் விட்டு அழுது துடிதுடித்து போனார் தங்கமே. உன்னுடைய ஞாபகம் அவருடைய மனதில் நிறையவே இருக்கின்றது. நீ உன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு உயர்ந்த இடத்திற்கு அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்து ஆகத்தான் வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் ஓம் முருகா என்று சொல்லி என்னை அழைத்து பார் தங்கமே. இரவும் பகலும் எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ, எவன் ஒருவன் என்னை பற்றி நினைத்து வருகின்றானோ அவன் இனிப்பும் சர்க்கரையும் போல, அலையும் கடலும் போல, கண்ணும் ஒளியும் போல என்னுடன் முழுமையாக இணைகின்றான். அப்படிப்பட்டவன் எதற்காகவும் பயப்படவே தேவையில்லை. இன்று முதல் உன்னுடைய துன்பங்கள் அனைத்தும் முடிவுற்றது. இனிமேல் உனக்கு நல்லதே நடக்கும். மாயை மற்றும் அதன் செயல்பாடுகள் இருந்தால் இருக்கட்டும். மாயை எனது பாதங்களில் சரணடைந்து என் ஆதீனத்திலேயே இருக்கும். என்னை எப்போதும் வணங்கும் என் அன்பு குழந்தை அருகில் கூட மாயையை நான் வரவிட மாட்டேன். நீயும் உன்னுடைய துணையும் மாயையால் பிரிந்து இருக்கிறீர்கள். நிச்சயம் அவ்வாறு நிலைத்திருக்க நான் விடமாட்டேன். உன்னுடைய துணையின் மனதில் நீ இருப்பதால் தான் நேற்று இரவு அவர் துடிதுடித்து விட்டார் தங்கமே. கூடிய விரைவில் நீங்கள் இருவரும் ஒன்றாக சேர்வீர்கள். நிச்சயம் அதற்கான காலம் வரும். நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.